D N G creations நண்பர்களுக்கு வணக்கம். வயலுக்கு நடுவில் வரப்பு ஓரங்களில் மரம் வளர்க்கும் ராஜஸ்தானிய மக்களுங்க. நம்ம மக்கள் இருக்கிற மரத்தை எல்லாம் வெட்டி போடுறாங்க. அனைவருக்கும் வணக்கம். இது ராஜஸ்தான் சீரியஸ்ங்க. அஜ்மீர் மாவட்டம். அஜ்மீர் மாவட்டத்தில் பர்பஸ்டர் அப்படிங்கிற பகுதி. இது விவசாய நிலங்க. விவசாய நிலத்துக்கு நடுவில் அவங்க எப்படி மரங்கள் வளர்த்து இயற்கையை காப்பாற்றி அதோட ஒரு பல்லுயிர் பெருக்கத்தையும் மேம்படுத்திட்டு இருக்கிறாங்க. மழை காலத்துக்கு முன்னாடி, அதாவது வெள்ளாமை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இலை தழைகளை எல்லாம் வெட்டி அவங்க ஒரு பக்கம் ஸ்டாக் மாதிரி குவிச்சு வச்சுருவாங்க. அப்புறம் வேணுங்கிறப்ப கால்நடைகளுக்கு தீவனமாக அதை எடுத்து பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு காலத்தில் நம்ம தமிழகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் அவ்வளோ மரங்களை வளர்த்தாங்க. மழை காலங்களில் தண்ணி அடிச்சிட்டு போகாமல் இருக்க, அந்த சத்துள்ள மண்ணை அடிச்சிட்டு போகாமல் இருக்க இந்த மரங்கள் காப்பாற்றுச்சு. கால்நடைகளுக்கு ஒரு தீவனமாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அடடா மழை மரம் இருந்ததுன்னா வெள்ளாமையை பாதிச்சிடும், மரம் இருந்தால் பிரச்சனை அப்படிங்கிற அதீத அறிவு கொண்ட தமிழர்களாக இன்றைக்கி நம்ம இருக்கோம். ராஜஸ்தான்காரங்க அன்னைக்கும் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக மரங்கள் அவங்க வரப்போரங்கள்லாம் வளர்த்திட்டு இருக்காங்க. அதிகமாக பார்த்திங்கன்னா வன்னி மரம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. வேப்ப மரமும் இருக்குது. அதே மாதிரி நெற்புட்டி தயாரிக்கிற பீ மரமும் இருக்குது. இந்த இலைகளை தான் அங்கே இருக்கிற எல்லாருமே வளர்த்திட்டு இருக்கிறாங்க. ராஜஸ்தான் மக்கள் இன்னமும் பாரம்பரிய முறைப்படி தான் அவ்வளோ மரங்களை வளர்த்திட்டு இருக்காங்க. நம்மளும் மரங்கள் வளர்த்துனா மட்டும்தான் வெள்ளாமையில் எந்திரிக்க முடியும். பாருங்கள், கவாத்து பண்ணி வச்சுருக்கிற மரங்களை நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. இந்த அளவுக்கு பண்ணுறாங்க. இந்த பீ மரத்தோட இலைகள் மற்ற இலைகளெல்லாம் வெட்டிட்டு வந்து ஆடுகளுக்கு போடுறாங்க. ஆடுகளும் எவ்வளவு அழகாக அருமையாக சாப்பிடுது அப்படிங்கிறத பாருங்கள். மரமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிழல் அடிக்காது, மரமும் உயரம் போகும். நாளைக்கு அதுக்கு ஏதாச்சும் ஒரு பயனுக்கு நம்ம விற்பனையும் பண்ணலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தற்சார்பை நோக்கி இருக்காங்க. நம்மளும் மரங்களை நடுவோம், இயற்கையை காப்பாற்றுவோம். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் எங்களுடைய முகநூல் பக்கம் ஃபேஸ்புக் பேஜில் பாருங்கள். அதே மாதிரி குழுவில் இணைஞ்சிக்க எங்களுடைய முகநூல் குழுவில் இணைங்க. ஃபேஸ்புக் குரூப்பு, ஃபேஸ்புக் பேஜ் ரெண்டோட லிங்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.